அரசியலுக்கு வந்தால் ரொம்ப நன்மை, அதை விட நன்மை எதுவுமே கிடையாது.
பற்றி அவர் அரசியலுக்கு வந்ததால படம் நடிக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. அவர் படம் நடித்தா நல்லாயிருக்கும்.
அவர் படம் நடித்தது போதும், சேவை செய்யறதுக்கு நினைக்கிறாரு, அதுவே பெரிய விஷயம்.
Happy birthday தளபதி. அம்மா கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் ஏற்று தானே ஆகணும்.
பட் எடுத்தா நல்லா இருக்கும்.
நடிக்காட்டினாலும் ஓகே, எனிவேஸ் அரசியலுக்கு வந்துட்டார்ல, பார்த்துக்கலாம்.
திருப்பாச்சி படம் பிடிக்கும்.
ஆமாம், அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் படம் நடிக்க முடியாதுல்ல.
சார் அவங்க இன்னும் நடிப்பாங்க, நடிக்கணும்.
அவர் அரசு அரசியலுக்கு வராரு, படத்தை விட்டுட்டே போயிடறாருல.
அரசியலுக்கு வந்தால் ரொம்ப நன்மை, அதை விட நன்மை எதுவுமே கிடையாது.
விஜய் நடிச்ச படத்துலேயே உங்களுக்கு என்ன படம் ரொம்ப பிடிக்கும்?
எல்லா படமுமே பிடிக்கும், எது பிடிக்கும்னு சொல்லவே முடியாது.
இல்லை, குறிப்பிட்டு இந்த படம் ரொம்ப பிடிக்கும்னு அப்படின்னா?
எனக்கு அவர் படம் எதுவுமே நல்லா இல்லைன்னு என்னால் சொல்ல முடியாது. இப்போ ஜனநாயகத்தை எதிர்பார்த்து இருக்கிறோம், அது எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக.
விஜய் அவர்களோட கடைசி படம் வந்து ஜனநாயகன்னு சொல்றாங்க, அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன? படம் பிடிக்கும் அவரோட?
அவரோடதா மெர்சல் படம் பிடிக்கும்.
ஜனநாயகம் தான் அவர் கடைசி படம்னு சொல்றாங்கல்ல, இதுக்கப்புறம் அவர் படம் நடிக்க மாட்டார், அதை பத்தி உங்களோட கருத்து?
அதை பற்றி அவர் அரசியலுக்கு வந்ததால படம் நடிக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. அவர் படம் நடித்தா நல்லாயிருக்கும்.
இன்னைக்கு விஜயோட பிறந்த நாள்.
ஆமா.
சரிங்களா? ஜனநாயகம் தான் கடைசி படம்னு சொல்றாங்க, அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன?
படத்தை பத்தி கேட்டா என்ன கருத்து சொல்றது?
என்ன படம் ரொம்ப பிடிக்கும்?
படம் விஜய் படம் தான் பிடிக்கும்.
அதான் என்ன படம்?
விஜய் படத்துல எல்லாமே பிடிக்கும். இந்த ஜில்லா அந்த மாதிரி படம் எல்லாம் பிடிக்கும்.
விஜயோட இன்னைக்கு பிறந்த நாள், கடைசி படம் ஜனநாயகம்னு சொல்றாங்க, இது இதுக்கப்புறம் வந்து அவர் படம் நடிக்க மாட்டாருன்னு சொல்றாங்களே, அதை பத்தி உங்களோட கருத்து?
அவர் படம் நடித்தது போதும், சேவை செய்யறதுக்கு நினைக்கிறாரு, அதுவே பெரிய விஷயம். அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், நம்ம கண்டிப்பாக கொடுத்து பார்ப்போம்.
அவர் நடிச்ச படத்துலேயே உங்களுக்கு என்ன படம் ரொம்ப பிடிக்கும்?
அவர் ஆக்டிங் எல்லாமே பிடிக்கும், எல்லாமே ஓகே தான். பாய் சொல்லுவோம்.
Happy birthday Thalapathy.
First of all Jananayagan தான் கடைசி படம்னு சொல்றாங்கல்ல.
அம்மா கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் ஏற்று தானே ஆகணும். இது தலைவர் ஒரு புதுசாக ஒரு இதுக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நல்லா தான் நடக்கும், பார்ப்போம். டுவெண்ட்டி சிக்ஸில் பார்க்கலாம்.
விஜய்
விஜய் விஜய்னாலே பிடிக்கும். தனி
என்ன படம் குறிப்பிட்டு?
எனக்கு ரொம்ப பிடிச்சது துப்பாக்கி, கத்தி.
இன்னைக்கு விஜய் அவர்களோட பிறந்த நாள், இதுக்கப்புறம் படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அதை பத்தி உங்களோட கருத்து?
கண்டிப்பாக நடிப்பார், வெயிட் பண்ணி பார்ப்போம்.
விஜய் நடிச்ச படத்துலேயே உங்களுக்கு என்ன படம் ரொம்ப தெரி ரொம்ப பிடிக்குமா?
தெரி தெரி பிடிக்கும்.
என்ன காரணத்துக்காக தெரியும்?
அந்த எஸ்ஐ வாசனில் பிடிக்கும், அது ஜில்லா பிடிக்கும்.
கண்டிப்பா.
ஓகே.
சச்சின் வசீகரா ரொம்ப பிடிக்கும்.
ஜனநாயகம் தான் கடைசி படம்னு சொல்றாங்கல்ல, அதை பத்தி உங்களோட கருத்துக்கள்?
இதுக்கப்புறம் டூ இயர்ஸ்க்கு ஒன்ஸ்னாச்சும் எடுத்தால் நல்லா இருக்கும். பட் அவரோட
மொத்தமாக இதுக்கப்புறம் படம் நடிக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு ஃபேனா?
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு, பட் எடுத்தா நல்லா இருக்கும்.
நடிக்காட்டினாலும் ஓகே, எனிவேஸ் அரசியலுக்கு வந்துட்டார்ல, பார்த்துக்கலாம்.
உங்களுக்கு என்ன படம் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு வந்து அவர் நடிச்சதுல சச்சின் ரொம்ப பிடிக்கும், துள்ளாத மனமும் துள்ளு ரொம்ப பிடிக்கும், பிரியமானவளை ரொம்ப பிடிக்கும்.
ஆ
திருப்பாச்சி படம் பிடிக்கும். இது கில்லி, எல்லா படமும் பிடிக்கும். அவங்க படம்.
உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
விஜய்.
உங்களுக்கு?
எங்களுக்கு விஜய் தான் பிடிக்கும்.
பிடிக்காதா?
பிடிக்கும்.
இன்னைக்கு வந்து விஜய் அவர்களோட பிறந்த நாள்.
சரி சார்.
அஹ் ஜனநாயகம் தான் கடைசி படம்னு சொல்றாங்க, அதை பத்தி உங்களோட கருத்துக்கள்?
இல்லை, இனிமேல் படம் நடிப்பார், நடிக்கணும்.
எப்படி சொல்றீங்க? அவரே சொல்லிட்டார படம் நடிக்க மாட்டேன்னு.
நடிப்பார், எனக்கு தோணுது.
கண்டிப்பா சார். அவர் நடிச்ச படத்துல உங்களுக்கு என்ன படம் ரொம்ப பிடிக்கும்?
காதலுக்கு மரியாதை.
அது
காதலுக்கு மரியாதை.
ஓகே ஓகே பிறந்த நாள். அஹ் ஜனநாயகம் தான் கடைசி படம்னு சொல்றாங்க, அதை பத்தி உங்களோட கருத்துக்கள்?
ஆமாம், அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் படம் நடிக்க முடியாதுல்ல.
படம் நடிக்க முடியாது.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மக்களுக்கு நல்லது செய்யணும். என்னோட வாழ்த்து செய்தியாக ஒரே ஒரு கோரிக்கை, கல்வி அனைவருக்கும் உலகத்தரத்தில் கல்வி அனைவருக்கும் இலவசமாக கிடைக்க வேண்டும். ஏன்னா கல்விக்காக பணத்தை செலவழித்து ரொம்ப கஷ்டப்படுறோம். கல்வியை வந்து தரமாக கொடுக்கணும். மருத்துவத்தை உலகத்தரத்தில் இலவசமாக மக்களுக்கு கொடுக்கணும். இதுதான் என்னோட கோரிக்கை. நன்றி.
கோட் பிடிக்கும். கோட் கோட்
கோட் ரொம்ப பிடிக்கும். அவரோட கடைசி படம்னு சொல்றாங்கல்ல, ஜனநாயகன் தான் வந்து கடைசி படம், இதுக்கப்புறம் அவர் படம் நடிக்க மாட்டான்னு சொல்றாங்க. அது எப்படி இருக்கு நீங்க பாக்குறீங்க? ஒண்ணுமே.
மாமா.
Happy birthday.
மாமா.
Happy birthday அண்ணா.